100 ரூபாய்க்கு என்னங்க சாப்பிட முடியும்? RR நகரில் இருக்கக்கூடிய ஒரு ஆம்பூர் பிரியாணி கடையில் 100 ரூபாய்க்கு ஒரு ஃபுல்லான சாப்பாடு சாப்பிட முடியும். அதை பற்றி அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அன்றைக்கி ஒரு நாள் இந்த பக்கம் நான் போயிருக்கும் பொழுது எவ்வளோங்கன்னு விசாரிக்கும் பொழுது 50 ரூபா குஷ்கா சொன்னாங்க. 80 ரூபா வந்து சிக்கன் பிரியாணி, அப்புறம் சிக்கன் வந்து 50 ரூபாய்க்கு கபாப் வந்து கொடுக்குறதா சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணிட்டேன்னா, குஷ்கா ஒரு 50 ரூபாய்க்கும் சிக்கன் வந்து ஒரு 50 ரூபாய்க்கும் அவங்கக்கிட்ட பார்சல் கேட்டேன்.
அங்கேயே உட்காந்து சாப்பிட்ணுன்னா 40 ருபீஸ் தாங்க அந்த குஷ்கா.
ஒரு ஃபியூ மினிட்ஸில் அவங்க பார்சல் பண்ணி எல்லாமே கொடுத்துட்டாங்க.
இதுக்கு நான் பே பண்ணது வெறும் 100 ரூபாய் தாங்க. வாங்கிட்டு ரூமில் வந்து நம்ம டாகிக்கு பாதி கொடுத்துட்டு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அவனை போய் தேடினா அவன் எங்கேயோ வெளியே போய் சுத்த போயிட்டாங்க. அதுக்கப்புறம் சரி நம்ம சாப்பிட்ருவோம், அதுக்கப்புறம் அவனுக்கு கொண்டு போய் சாப்பாடு கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சாப்பாடு எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். நல்ல ஃப்ளேவர் இருந்ததுங்க ஃபுட்டில் வந்து ரொம்ப ஒரு அந்த டேஸ்ட்டும் நல்லா இருந்தது, அதோடைய ஃப்ளேவரும் ரொம்ப நல்லா இருந்தது. அதில் வந்து உங்களுக்கு எந்த ஒரு மிஸ்டேக்குமே சொல்ல முடியாதுங்கிற மாதிரி எல்லாமே கரெக்டான ப்ரொப்போர்ஷனில் பண்ணியிருந்தாங்க. இதே மாதிரி நான் வேறு கடையில் ட்ரை பண்ணியிருக்கேன் இதே ரேட்டுக்கு. அது 10 ரூபாய் ஜாஸ்தி தான், பட் அங்கே வந்து அவ்வளோ டேஸ்டியாக இல்லை. பட் இந்த கடையில் மட்டும் அந்த டேஸ்ட் அப்படியே மாறாமல் இருந்தது. ஏன்னா ஏற்கனவே நான் சாப்பிட்ருக்கேன்ல, அதை வச்சு தான் நான் சொல்கிறேன். ஸோ அந்த சிக்கனும் அந்த ஃபுட்டும் பாருங்கள், இதெல்லாம் சேர்த்து தான் 100 ருபீஸ். பாதி சாப்பாடை ஃபுல்லாக நான் போட்டு நிதானமாக சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ரூமில் ஃப்ரெண்ட்ஸை வந்துட்டு சாப்பிடாம அவங்களுக்கு வேஸ்ட் ஆகுதுங்கிற ஃபுட்டெல்லாம் வந்து எனக்கு எடுத்து வச்சுருங்கன்னு சொல்லியிருக்கேன். அது மாதிரி இன்றைக்கி வந்து நிறைய எக்கோட மஞ்சக்கருவெல்லாம் எடுத்து வச்சுருந்தாங்க. பாதி சாப்பாடையும் அந்த எக்கோட மஞ்சக்கரு எல்லாத்தையும் சேர்த்து எடுத்துகிட்டு மறுபடியும் போய் நம்ம டாகியை தேடினா அவன் இன்னும் வந்தே சேரல. அதுக்கப்புறம் வெயிட் பண்ணிகிட்டே இருந்தேன் கொஞ்ச நேரம். அப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து தான் தலைவர் வந்தாருங்க. வந்ததுக்கப்புறம் மறுபடியும் ஃபுட்டு எடுத்துகிட்டு அவனுக்கு கொண்டு போய் சாப்பாடு போடலான்னு போனால் ஃபுட்டுக்கு வந்துட்டு வழக்கம் போல் ஒரே டான்ஸ் தான் அவர்.
அவசரப்படாத, வா. இரு, உன் இடத்துக்கு போங்க. இருடா, அவசரப்பட்டேன்னா அப்புறம் அடிச்சு போடுவேன். சாப்பிடு.
அவனுக்கு சாப்பாடு வச்சுட்டு நானும் போய் படுத்து தூங்கிட்டேங்க. மறுபடியும் வேறு வீட்டில் சந்திக்கலாமா? டாடா.